அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நண்பர்களே. பிணம் ஒன்று பேசியது. சமீபத்தில் நான் ஃபேஸ்புக்கில் இருந்த அந்த ஆர்டிகல் பெரிய வைரல் ஆச்சு. கிட்டத்தட்ட 3000 பேர் மேலே ஷேர் பண்ணியிருந்தாங்க, 500 பேர் மேலே வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது எல்லாரும் சொன்னது. இங்கே நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் இங்கே நான் ஃபாலோ பண்ணுற மாதிரி, அங்கே நிறைய ஆர்டிகல்ஸ் நான் எழுதிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் என்ன ஃபாலோ பண்ணுறாங்க. படிக்கிற பழக்கம் விட்டு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா என்னோட ஆர்டிகல்ஸ்லாம் அவ்வளோ பேர் அங்கே படிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபேஸ்புக் வாங்க, Ajaykumar Periyasamyன்னு இருக்கும், அங்கேயும் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான ஆர்டிகல்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களால் அங்கேயும் பார்க்க முடியும். இன்னைக்கு அங்கே வைரலான பிணம் ஒன்று பேசியது அப்படிங்கிற ஆர்டிகல் தான் உங்களுக்காக இங்கேயும் நான் கொண்டு வந்திருக்கிறேன். பார்க்கலாமா? பிணம் ஒன்று பேசியது. இன்று ஒரு துக்கம் நடந்ததால் நான் பிணவரைக்குள் நுழைந்த நாள். உள்ளே நான் பார்த்தது விவரிக்க முடியாதது. மனிதர்கள் வெறும் தரையில் நிர்வாணமாக படுத்து கிடந்தனர். 10க்கும் மேற்பட்டவர்கள் இருந்தனர். சில பிணங்கள் வெற்று தரையில், சில பிணங்கள் மேஜை மீது மற்றும் ஒன்று பிணத்தை கூறுபடும் திட்டின் மீது கிடத்தப்பட்டிருந்தது. பெண்களும் ஆண்களும் ஒன்றாக கிடத்தி வைக்கப்பட்டிருந்தனர். உள்ளே கதவை தள்ளிக்கொண்டு பிணவரை உதவியாளர் வந்தார். ஒரு பிணத்தின் உடலில் உள்ள அனைத்து துணிகளையும் அகற்றி நிர்வாணப்படுத்தினார். ஆடை அகற்றப்பட்டவரால் எதிர்ப்பு தெரிவிக்க முடியவில்லை. அவர் தனது நிர்வாணத்தை மறைக்க தனது கைகளை அசைக்க முடியவில்லை. என்னை நானே கேட்டுக்கொண்டேன், இது என்ன வாழ்க்கை? எல்லாவற்றையும் சொந்தமாக்கிக் கொள்ள நாம் ஏன் போராடுகிறோம்? உலகமே நமக்கு சொந்தம் என்ற திமிரும் அகங்காரமும் ஏன்? நாம் ஏன் ஒருவரை ஒருவர் மன்னித்து அரவணைத்து அன்பான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது? 5 வீடு வைத்திருக்கும் வீட்டு உரிமையாளர்கள், பெரிய பட்டம் பெற்றவர்கள், சொகுசான கார் வைத்திருப்பவர்கள் அனைவரும் வெட்கமின்றி நிர்வாணமாக ஒருவர் அருகில் ஒருவர் படுத்திருப்பதை பார்த்தேன். இந்த ஊரின் பெரும் பணக்காரனும் கிணறு வெட்டும் போது மண் சரிந்து இறந்த தொழிலாளியும் ஒரே இடத்தில் நிர்வாணமாக, விதவிதமான ஹேர் ஸ்டைலுடன் விதவிதமான ஆடைகளில் தன் அழகின் மீது கர்வம் கொண்ட பெண்கள் இங்கு தலைவீறு கோலமாக நிர்வாணமாக. எதை நோக்கி ஓடுகிறோம்? யாருக்கேனும் ஒரு உதவி செய்கிறோமா? வாழ்க்கை ஒன்றுமில்லை. பதவி என்பது சிறிது காலம். செல்வமும் வயதும் தற்காலிகமானது. நான் இந்த உலகத்தை விட்டு செல்வேன் என்று எனக்கு தெரியாமல் போனது. ஆனால் நான் உயிருடன் இல்லாத போது எனக்கு என்ன நடக்கும் என்று இன்று எனக்கு புரிந்தது. ஒருவேளை நான் மீண்டும் உயிர் தெழும் வரம் கிடைத்தால் நான் எனக்குள் சிறப்பாக இருக்க விரும்புகிறேன், பணிவாக இருக்க விரும்புகிறேன், மிகவும் எளிதாக பிறரை மன்னிக்க விரும்புகிறேன், முன்பை விட மனிதாபிமானத்துடன் வாழ விரும்புகிறேன். ஏனென்றால் வாழ்க்கை ஒன்றுமில்லை, மரணம் நிச்சயம் என்பதை இன்று நான் கண்டேன். அது வாழ்க்கையில் ஒரு நிலையில் என்னை நிலைநிறுத்தியது. இறுதியில் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் நண்பர்களே. இந்த பிணவரை உதவியாளர் இறுதியில் சொன்னது என் காதில் விழுந்தது. அந்த கருப்பு சட்டை போட்டவரை மட்டும் கொஞ்சம் பார்த்து மெதுவா பண்ணுப்பா, நல்ல மனுஷன். இறந்த பின்பும் இங்கு வாழ்வது சிலர் மட்டுமே. எனவே என் சகோதர சகோதரிகளே, பணிவாக இருங்கள், அன்பாக இருங்கள், மன்னித்து பழகுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. புரிந்தால் வாழ்க்கை உங்களுடையது. ஸோ உங்களுக்கும் இந்த ஆர்டிகல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நாளை வீடியோவில் ஒன்று சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.